வாழ்க்கையில் ஏமாற்றம் அப்படிங்கிறது ஏமாந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஈஸியாக நம்ம வந்து ஒருத்தனை வந்து ஏமாற்றிட்டோம் அப்படின்னு நம்ம வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருப்போம். அது ஏமாந்தவனோட வலி இருக்குது பார்த்தீங்களா? கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி தொழிலை செய்வான். ஈஸியாக வந்து நம்ம என்ன செய்வோம்? ஈஸியாக ஒரு பொருளை சின்ன பொருள் தானே நினச்சி திருடுவோம். ஒரு நாளைக்கு அந்த கடையில் 100 பேர் சின்ன பொருள் தான் அப்படின்னு சொல்லி திருடுனாங்க அப்படின்னா அந்த கடையில் எப்படி தொழில் நடக்கும்? எப்படி வந்து அவங்க வந்து காசு பணம் சம்பாதிக்க முடியும்? நிறையா ஹோட்டலில் இன்றைக்கி வந்து எவ்வளவு இஷ்டத்துக்கு வந்து மனம் போல் சாப்பிட்டுட்டு பில் கொடுக்கும்போது என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது வாய் கூசாமல் வந்து பொய் சொல்லி நிறையா பேர் சொல்கிறத நம்ம பார்க்க முடியும். 4 இட்லினா 2 இட்லி, 3 வடை அப்படின்னா 1 வடை, பூரி செட்டு சாப்பிட்டோன்னா பூரி செட்டை மறந்துடுது. எல்லாமே வந்து நீங்கள் நல்லா இருக்கிறது கிடையாது. உணவுப் பொருளை சாப்பிட்டுட்டு ஏமாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நல்லா வாழ்ந்துட முடியாது. எப்பயுமே யாரையும் ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வேண்டாம். Thank you.